மக்களுக்காக போராட வேண்டும் என்று தன்னுடைய வாழ்க்கையே விட்டுக் கொடுத்த ஒரு லட்சியவாதி, ஒரு தியாகின்னு சொல்லலாம். ஆக இப்ப வந்து அவன் ரெண்டு முன்னாடி மூணு முன்னாடி இருக்கிற காலத்துல அவர் எதுவுமே இல்லாமல் அவர் தனித்து தனித்து மக்களுக்காக இப்ப எதுக்கு குரல் கொடுக்கின்ற, இன்னும் சொல்ல போனால் கூட்டணிக்காக அணி மாறுகின்ற, துட்டுக்காக அணி மாறுகின்ற அவருடைய இயக்கம் இல்லை நம்ம இயக்கம். அவர் கொள்கையுடன் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கூட்டணியாக இருந்து பதினெட்டு ஆண்டுகாலம் பயணம் செய்கின்ற ஒரு கொள்கைவாதி. அவர் கொள்கையை சில விஷயத்தில் சில விஷயத்தை பேசுவார்கள். ஆக நாங்கள் இந்த சமுதாய மக்களுக்கு இன்னும் சொல்ல போனால் வல்லமடுகை கிராமத்திலே இந்த பள்ளி பதினஞ்சு வல்லமடுகை இந்த இந்த ஊருக்காரன் படிக்கணும்னா சிதம்பரம் தான் போயிட்டு இருந்தாங்க. நான் கிட்டத்தட்ட நான் போன முறை அமைச்சராக இருக்கும்போது இந்த பள்ளியை தரம் உயர்த்தி மேல்நிலை பள்ளியாக தரம் உயர்த்தினால் வல்லமடுகையிலிருந்து குமராட்சியோ சென்னைக்கோ குமராட்சிக்கோ சிதம்பரத்துக்கோ போகாமல் இங்கேயே படிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்திருக்கின்றோம். சாலை வசதியா இருந்தாலும் சரி, இப்ப இந்த ஆட்சியை பொறுப்பேற்ற பிறகு இப்ப புதிய சாலை அமைக்கப்பட்டு இந்த அமைக்கப்பட்டதனால இதனுடைய நிலத்தினுடைய மதிப்பு அதிகமாக பல மடங்கு இப்ப லட்சாதிபதியா இருந்தாலும் கோடி ஆகக்கூடிய நிலையை வல்லமடுகை கிராமம் இந்த வல்லத்துறை கிராமத்தினால் உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஆக அத்தகைய மக்களுக்கு நாம் அங்கே ஆதரவு அளித்த சின்னம், நம்முடைய ஆதரவு அளிக்கிற சின்னம் நம்முடைய முதல்வர் அவர்கள்.
வரேன் வரேன் வரேன்
இன்னும் சொல்ல போனால் கிராமப்புறத்தில் இருக்கின்ற மகளிருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய். எந்த ஆட்சியும் அல்ல, எந்த ஆட்சியும் வந்துதா?
வரேன் வரேன் வரேன்
எந்த ஆட்சியும் வந்துதா? நீங்க யார குரல் கொடுத்தாங்களோ அவங்க எல்லாம் வந்தாங்களா? ஆனா முதலமைச்சர் ஒரு ஓஏபிக்கு போய் அலையணும், அவன் சாவத்துள்ள பணம் கிடைக்காது.
வரேன், எலெக்ஷன் முடிச்சு வரேன், எலெக்ஷன் முடிச்சு வரேன்.
இப்ப வீடு தேடி பணம் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நம்முடைய முதல்வர் மு க ஸ்டாலின் உருவாக்கி கொடுத்திருக்கிறார். அதுக்காகவே நீங்க சொல்ற மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய். நெஞ்சில பணம் உங்க வீட்டுக்காரன் வந்து ஒன்னா ஒரு காலத்துல நீ உங்க வீட்டுக்காரன் பணம் கட்டிட்டீங்க, இப்ப உன் வீட்டுக்காரன் ஒன்னா பணம் கட்டிட்டு இருக்காங்க. அந்த தகுதியை உருவாக்கிய முதல்வருடைய சின்னம் பானை சின்னம். நம்முடைய வேட்பாளர் தொல் திருமா அவர்கள் இணக்கமான ஒரு சமுதாய தலைவர். இந்த இந்த பகுதியெல்லாம் எப்படி டென்ஷன் ஆகின்றது, இப்ப மூன்று பீடாக அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்து அந்த டென்ஷனை உருவாக்குனாங்களா? அதை தனித்து இந்த இந்த பகுதி மக்கள் எல்லாம் வாழ நிம்மதியாக வாழக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கிய தலைவர் தொல் திருமா அவர்களுக்கு நாம் நன்றி காட்டுகின்ற பருவம் நேரம் இந்த நேரம். இந்த நேரத்தில் உங்களுடைய வாக்கை இப்ப வருவாங்க, அதை சொல்லுவாங்க, இதை சொல்லுவாங்க, ஆனா யாரும் செய்ய மாட்டாங்க. நாங்க தான் செய்வோம், நாங்க தான் செய்வோம். ஏன்னா தொடர்ந்து தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி தான் இருக்க போகுது. இன்னும் ரெண்டு ஆண்டு காலம் அதுக்கு முடிஞ்சு அடுத்த ஆண்டு நாங்க தான் வரப்போறோம். சொல்றவன் கிட்ட வர மாட்டான். நாங்க கேட்போம், செஞ்சு கொடுக்கிறோமா. இப்ப வல்லவர் ராஜேந்திரன் கேட்டீங்கன்னா உடனே செஞ்சு கொடுப்போம். அங்க மஞ்சள் கேட்டா செஞ்சு கொடுப்போம். ஆக இந்த ஊர் செயலாளர் செயலாளர் சந்திரகாசு சந்திரகாசு. ஆக இங்க கருப்பு கருப்பு ஒரு கருப்பு துண்டு போட்ட பைக் கட்சி வைக்கிறாங்க. ராஜா இல்ல, ராஜா மாத்திட்டு வரான். ஆமா, சேரம் இருக்கான், சேரம் இருக்கான். இவங்க எல்லாம் சொல்றது நாங்க இப்ப கான்ட்ராக்டுக்காரங்க. அவன் பேர் என்ன? அவன் பேர் என்ன? ராஜா. ஆமா, ராஜா ராம நாகலிங்கம். ஆக ராஜாலிங்கம், ராஜாலிங்கம். ஆக கூப்பிட்ட குரலுக்கு நாங்கள் நிறைவேற்றி கொடுக்கின்ற கடமை எங்களுக்கு. நீங்க செஞ்சு உங்களுக்கு வேல்யூவே பத்தொன்பதாம் தேதி தான். அப்புறம் தட்டிட்டா யாரும் வரமாட்டான். நாங்க தான் கூட இருப்போம், நாங்க தான் உடன் இருப்போம் என்பதை இந்த மக்களுக்கு நான் தெரிவித்துக் கொண்டு நாங்கள் நிறைவேற்றி எதையும் செய்து கொடுப்போம் என்று கூறி இந்த இந்த அளவுக்கு இங்கே வருகை தந்துள்ள அனைத்து தோழர்களுக்கும் நன்றியை கூறி உங்க பானை சின்னத்தை மறவாதீங்க, பானை சின்னத்துக்கு வாக்களிங்க என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வல்லத்துறை மக்களின் சின்னம், வல்லத்துறை மக்களின் சின்னம், நமது சின்னம், அண்ணன் தளபதி அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம்.